சூழ்ச்சி செய்து வென்ற தென்னாப்பிரிக்கா, திட்டம் தீட்டிய பாகிஸ்தான், கலைக்கப்பட்ட இந்திய அணி. நேற்று நடந்த டி டுவெண்ட்டி போட்டியில் தென்னாப்பிரிக்காவை இந்தியாவை ஈஸியாக வீழ்த்திட்டாங்க. ஐம்பத்தோரு ரன் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்கா இந்தியாவை ஜெயிச்சிருக்கு. முதல் டி டுவெண்ட்டி மேட்ச்சில் இந்தியா ஜெயிச்ச மாதிரி இந்த மேட்ச்ல இந்தியா ஜெயிக்கணும்னு நினச்சோம், ஆனால் அது நடக்கலை. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணமே தென்னாப்பிரிக்காவும் பாகிஸ்தானும் சேர்ந்து செஞ்ச சூழ்ச்சிகள் தான் அப்படிங்கிற மிக முக்கியமான தகவல்கள் இப்போ வெளியாயிருக்கு. நேத்தியே பார்த்துருப்போம், இந்தியா இந்த சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிச்சிச்சு அப்படின்னதும் சவுத் ஆப்பிரிக்காவால் தாங்கிக்க முடியல. அந்த நேரத்தில் பாகிஸ்தான் வீரர்கள் எல்லாருமே இந்தியாவை ஈஸியாக வீழ்த்திடலாம், ஆனால் அது உங்களுக்கு புரியலை, நாங்கள் சொல்லக்கூடிய சில ஐடியாக்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்திய வீரர்கள் அனைவரையும் ஈஸியாக சுருட்டிடலாம் அப்படின்னு பாகிஸ்தான் வீரர்கள் தென்னாப்பிரிக்கா வீரர்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதற்காக தென்னாப்பிரிக்கா வீரர்களுக்கு பாகிஸ்தான் வீரர்கள் சில வழிமுறைகளை சொல்லி கொடுத்தாங்க. யார் யாரை எப்படி எப்படி அவுட் ஆக்கலாம் அப்படிங்கிற ஐடியாக்களையும் திட்டங்களையும் பாகிஸ்தான் தென்னாப்பிரிக்காவுக்கு தீட்ட ஆரம்பித்தாங்க. இந்த விஷயம் நேத்தியே ஷோயிப் அக்தர் மூலயமா இணையத்தில் வெளியாகி பயங்கர ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்துனுச்சு. இந்தியாவை வீழ்த்துவது மட்டும்தான் எங்களுடைய ஒரே குறிக்கோள், அதற்காக நாங்கள் தென்னாப்பிரிக்காவுக்கு உதவி பண்ண போகிறோம் அப்படின்னு பாகிஸ்தான் வீரர்கள் ஓப்பனாக பேசினாங்க. அதுக்கேற்ற மாதிரி நேற்று நடந்த மே மேட்ச்சில் இந்தியா வீரர்கள் யாருமே சரியாக பேட்டிங் பண்ணவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய பவுலிங்கை தென்னாப்பிரிக்கா அசால்ட்டாக அடித்து நொறுக்குனாங்க. இது எல்லாருக்குமே பெரிய அதிர்ச்சி இருந்துச்சு. இது எப்படி சாத்தியமானுச்சு? முதல் மேட்ச்சில் இந்தியாவுடைய பவுலர்கள்ட்ட அப்படியே சுருண்டு போன தென்னாப்பிரிக்கா ரெண்டாவது போட்டியில் அவங்களுடைய பவுலிங்கை இப்படி பூந்து விளையாடுறாங்களே அப்படின்னு எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சோம். அந்த அளவுக்கு தென்னாப்பிரிக்காவுக்கு பாகிஸ்தான் வீரர்கள் இந்தியாவுடைய பவுலர்ஸ் எப்படி பவுலிங் போடுவாங்க, அவங்களுடைய டெக்னிக் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் சொல்லி கொடுத்து அது மூலயமா தான் தென்னாப்பிரிக்கா பேட்ஸ்மேன்கள் இந்திய பவுலர்களுடைய பவுலிங்கை அடித்து துவம்சம் பண்ணுறதுக்கு ஏற்ற அளவுக்கு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை தெளிவாக கொடுத்தாங்க. அதனால் இந்தியாவால் தென்னாப்பிரிக்காட்ட தாக்கு பிடிக்க முடியல. இதில் இந்தியா சிக்கி இந்தியா நேற்று பரிதாபமான ஒரு தோல்வியை தழுவுனாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட தோல்விக்கு முக்கியமான காரணமே இந்தியாவுடைய பவுலர்ஸ்கள் தான் அப்படின்னு இந்திய அணியில் இப்போது ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. அதாவது இந்தியாவுடைய முதல் டி டுவெண்ட்டி மேட்ச்லையும் ரெண்டாவது டி டுவெண்ட்டி மேட்ச்லையும் அபிஷேக் சர்மா, சுப்மன் கில் இவங்கெல்லாம் யாருமே சரியாக ப்ளே பண்ணவே இல்லை. எதுக்காக இவங்கள தொடர்ந்து அணியில் வாய்ப்பு தரீங்க? ஸோ இவங்கள முதல்ல அணிலேருந்து தூக்கி எறிங்க, டீமை முதல்ல கலைங்க, இந்த டீம் இனிமேல் வேலைக்கு ஆகாது, இந்த டீமில் சின்ன மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து தீரணும் அப்படின்னு இப்போது இந்திய அணிக்கு மிக முக்கியமான Cricket வீரர்கள், பயிற்சியாளர்கள் எல்லாமே ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் கம்பீர் ஏற்கனவே சொல்லியிருந்தார் இல்லையா, சுப்மன் கில், அபிஷேக் சர்மா இப்போதைக்கு இவங்களால விளையாட முடியல, இவங்களுக்கு நாம ரெஸ்ட் கொடுத்தலாம் அப்படின்னு அவரும் ஏற்கனவே பிளான் பண்ணி தான் வச்சிருந்தாரு. அதன் அடிப்படையில் இந்திய அணியில இப்போ சின்ன மாற்றத்தை கொண்டு வரலான்னு இப்போ முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனா இந்திய அணி தோல்விக்கு முக்கியமான காரணம் இந்திய வீரர்கள் அல்ல, தென்னாப்பிரிக்காவுக்கு பாகிஸ்தான் செஞ்ச ஒரு சில திட்டங்கள் தான் இந்தியாவை தோக்கடிச்சிருக்கு. ஆனா அதை புரிஞ்சுக்காம இப்போ இந்திய அணியில இருக்கக்கூடிய வீரர்களை கலைச்சு கண்டிப்பா இந்தியா தொடர்ந்து வெற்றி பெறும் அப்படின்னு இந்திய அணியை கலைக்க போறாங்க. ஒருவேளை இந்தியா நேற்று மேட்ச் தோத்ததுக்கு முக்கியமான காரணம் என்ன? இந்திய அணியை இப்போ கலைச்சிட்டு வேற சில ஆட்களை பிளேயிங் லெவல் சேர்த்தா இந்தியா ஜெயிக்க வாய்ப்பு இருக்குமா? சுப்மன் கில், அபிஷேக் சர்மா ரெண்டு பேரும் இந்தியாவுடைய முக்கியமான தூண்கள். ஆனா ரெண்டு பேரும் லாஸ்ட் ரெண்டு மேட்சா சரியா பிளே பண்ணல. அதற்காக அவங்கள அணியிலிருந்து விலக்கிட்டு வேற ஆட்களை உள்ள கொண்டு வர்றது இந்தியாவுக்கு ஆஹ் மிகப்பெரிய ஒரு பலமா இருக்குமா இல்ல பாதிப்பா இருக்குமா? உண்மையிலேயே இந்தியாவோட தோல்விக்கு என்னதான் காரணம்? உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.